அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை டிசம்பர் 25 கிறிஸ்தவர்களின் புனிதமான ஒரு முக்கியமான ஒரு நாள், கிறிஸ்துமஸ் பண்டிகை நாள். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களை தெரிவித்துக் கொண்டு, சுதந்திர போராட்ட வீரர் பாண்டுரங்க சதாசிவ சானே பிறந்த தினம் இன்று. சுதந்திர போராட்ட வீரரும் படைப்பாளியுமான பாண்டுரங்க சதாசிவ சானே பிறந்த தினம் இன்று டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை. அன்றைய பம்பாய் மாகாணம் பால்கட் என்ற கிராமத்தில் பிறந்தார். 1899. நேற்று பிறந்தவரும் ராம் விருக்ஷ பேணிபுரியும் 1899 தான், 99 தான். ஆரம்ப கல்வி முடித்த பிறகு தபோலி தாலுகாவில் உள்ள ஒரு மிஷனரி பள்ளியில் சேர்ந்தார். அங்கு படித்தார். கவிதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் குடும்ப பொருளாதார நிலை மோசமடைந்ததால் படிப்பு கேள்விக்குறியானது. ஆனால் இவரது ஒரு நண்பரின் உதவியால் இலவச கல்வியும் உணவு வழங்கும் ஒரு கல்வி நிறுவனத்தில் சேர்ந்து கல்வியை தொடர்ந்தார். கஷ்டப்பட்டு வீட்டில் சாப்பாடு இல்லாமல் வெளியில் போய் சாப்பிட்டு தான் படிக்கிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் நாட்டையே உலுக்கி எடுத்த கொடும் பிளேக் நோய் பரவியதால் மாணவர்கள் அனைவரும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பின்னர் புனே சென்ற இவர் நூதன் மராத்தி வித்யாலயாவில் சேர்ந்தார். 1918 தட்சிண பாரதி மெட்ராஸில் உருவாக்கப்பட்ட வருஷம். அதை காந்தி வந்து தொடங்குவார். தட்சிண பாரதி வந்து இந்தி பிரச்சார சபா, அது தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட வருஷம். அந்த வருஷம் வந்து இவர் மெட்ரிக்கு தேறுகிறார். யார்? பாண்டுரங்க சதாசிவ சானே. பள்ளியில் படித்து கொண்டிருந்த சமயத்தில் வித்யார்த்தி என்ற பத்திரிகையை நடத்தி வந்தார். நியூ புனே கல்லூரியில் மராத்தி மற்றும் சமஸ்கிருத இலக்கியத்தில் இளங்கலை பட்டமும் தத்துவத்தில் முதுகலை பட்டமும் பெறுகிறார். அமால்னர் நகரில் உள்ள பிரதாப் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக சேர்ந்தார். குறைவான சம்பளமே கிடைத்தாலும் கிராமப்புற பள்ளிகளில் பணிபுரிவதையே விரும்பினார். 1930-ல் மகாத்மா காந்தி தண்டி யாத்திரை தொடங்கிய வேளையில் தன் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தாய்நாட்டின் விடுதலை போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். நேற்று ரவுலட் சட்டத்தை எதிர்த்து 1920 19 ரவுலட் சட்டம் நடக்கும். அதை எதிர்த்து ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி 1920 தொடங்குவார். அதை முன்னிட்டு இவர் படிப்பை விட்டுட்டு படிப்பை தொடர்ந்துட்டு யார் ராம் விருக்ஷ வந்து விருக்ஷ பேணிபுரி வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுவார். இவர் என்ன பண்ணுறாரு, இவரும் என்ன பண்ணுறாரு, தண்டி யாத்திரை அதுக்கடுத்து 10 வருஷம் கழிச்சு, இந்த ஒத்துழையாமைக்கு 1920 அதுக்கடுத்து 10 வருஷம் கழிச்சு தண்டி யாத்திரை நடக்கு, உப்பு சத்தியாகிரகம். அந்த யாத்திரை தொடங்கியவளே தன் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தாய்நாட்டின் விடுதலை போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்து விட்டார். அவர் படிப்பை விடுறார், இவர் வேலையை விடுறார். ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக 15 மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். அதே சிறையில் இருந்த வினோபாவே ஞாயிற்றுக்கிழமைகளில் பகவத்கீதை உரைகளை நிகழ்த்தி வந்தார். அதை கேட்டு இவர் எழுதிய குறிப்புகளை கொண்டு கீதா பிரவசனா என்ற நூலை வினோபாவை எழுதினார். என்ன சமஸ்கிருதத்தை வாய்மொழியாக ஓதுறாரு, அதை இப்போ சொற்பொழிவாட்ட அதை கேட்டு இவர் பாடம் படிக்கிறார், அதை குறிப்பாக எழுதி வைக்கிறார். அதை வச்சுக்கிட்டு சமஸ்கிருதத்தை சொற்பொழிவாட்ட வர புத்தகம் எழுதுறாரு பாருங்க, எவ்வளோ பெரிய பாருங்க. சிறந்த படைப்பாளியான இவர் பல நாவல்கள், கட்டுரைகள், வாழ்க்கை வரலாறு மற்றும் நாடகங்களை எழுதியிருக்கிறார். மொத்தம் 135 நாவல் நூல்களை எழுதியிருக்கிறார். இவரது படைப்புகள் பெரும்பாலும் குழந்தைகளுக்கானவை. இவரது ஷியாமசி ஆயி என்ற படைப்பு இந்தியாவின் ஏறக்குறைய அனைத்து மொழிகளிலும் மற்றும் ஜப்பான் மற்றும் ஆங்கில மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. இவரது இலக்கிய படைப்புகள் முற்றிலுமாக சமூக சீர்திருத்த கருத்துக்களை அடிப்படையாக கொண்டவை. தலை சிறந்த பேச்சாளரான இவர் 1930 முதல் 1917 வரை கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள், 1930 முதல் 1947 வரை 17 ஆண்டுகள் போராட்டங்களில் கலந்து கொண்டதற்காக பலமுறை கைது செய்யப்பட்டார். மொத்தம் 7 ஆண்டுகள் சிறையில் கழித்தார். திருச்சி சிறையில் இருந்தபோது தமிழகம் வங்க மொழியையும் கத்துக்கிறார். திருக்குறளை மராத்தி மொழியில் மொழிபெயர்த்தார். மாணவர்கள் சானே குருஜி என இவரை போற்றினர். மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் பயணம் செய்து தீண்டாமை ஒழிப்பு பிரச்சாரம் செய்தார். பண்டரிபுரத்தில் உள்ள ஒரு கோயிலுக்குள் பட்டியல் பிரிவு மக்களை அனுமதிக்க வலியுறுத்தி 11 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். இறுதியில் பட்டியல் பிரிவு மக்களுக்காக கோயில் திறக்கப்பட்டது. கதராடையே அணிந்து வந்தார். காந்தியடிகள் கொல்லப்பட்டது இவருக்குள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. சுதந்திர இந்தியாவின் பல்வேறு பிரச்சனைகள் குறித்த மனவேதனையை தவிர்த்தார். அதிகமாக துக்க மாத்திரைகளை, மன்னிக்கவும், தூக்க மாத்திரைகளை, தன்னுடைய துக்கத்துக்காக தூக்க மாத்திரைகளை உட்கொண்டதால் தேசத்தின் குரு என்று அழைக்கப்பட்ட பாண்டுரங்க சதாசிவ சானே 1950ஆம் ஆண்டு தன்னுடைய 50வது வயசுல மறைந்தார். நன்றி, வணக்கம்.